இது உங்கள் simple tamil facts. இன்றைக்கி நம்ம உங்ககிட்ட ஒரு முக்கியமான பொருள் பற்றி தான் பேச வந்திருக்கேன். அது எதுக்கு, அதை வச்சு என்ன பரிகாரம் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் simple tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எவ்வளோ பரிகாரம் பண்ணியிருப்போம், ஆனால் ஒரு சில பரிகாரம் நமக்கு ஒத்து வந்திருக்கும், ஒரு சிலது நமக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்காது. அதே மாதிரி தாங்க இந்த பரிகாரமும் எளிய பரிகாரம் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் வீட்டில் அங்கங்கே போட்டு வைக்கலாங்க. பச்சை கற்பூரம் நம்ம வந்து எவ்வளவுக்கு அந்த வாசனை வீட்டில் வருதோ அந்த அளவுக்கு மகாலட்சுமியை கவர்ந்து இருக்கக்கூடிய காந்தத்தன்மை மாதிரிங்க, மேக்னெட் மாதிரி அந்த பச்சை கற்பூரம் பணத்தை எங்கே இருந்தாலும் ஈர்த்து எடுத்து வந்து நம்ம வீட்டில் தங்க வைக்கும். அதுக்கு ஈக்குவலான ஒரு பொருள் தான் கிராம்பு. இந்த கிராம்பு அப்படின்றத வச்சு தான் நம்ம இன்றைக்கி பரிகாரம் பண்ண போகிறோம். இப்போது அதாவது ஏன் இந்த கிராம்பை நான் கையில் எடுக்கிறேன் அப்படின்னா, இது ஒரு மூலிகை பொருள் மட்டும் இல்லைங்க, நிறைய ரகசியத்தை தன்னுள் அடக்கியிருக்குங்க. அது என்னென்னு இந்த பதிவுக்குள்ளே சொல்கிறேன். இப்போது நம்ம வீட்டில் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறணுமா, அப்போ கிராம்பு பரிகாரம் பண்ணுங்க. ராகு கேது சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத சூழ்நிலையில் இருக்கா, 48 நாட்களுக்கு சிவனுக்கு கிராம்பு படைத்து வழிபடுங்க. அப்புறம் சனிக்கிழமைகளில் கிராம்பை யாருக்காவது தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய துன்பமெல்லாம் போயிடுங்க, செல்வ வளம் அதிகரிக்கும். அப்புறமா பார்க்க போனீங்கன்னா, நீங்கள் யாருக்கும் பணம் கொடுத்துருப்பீங்க, அது திரும்பி வராது, இழுப்பறியாக இருக்கும். அந்த மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வரத்துக்கு மகாலட்சுமி நினச்சி 11 இல்லை 21 அப்படின்ற எண்ணிக்கையில் கிராம்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. கற்பூர ஆரத்தி காண்பிக்கிறீங்க இல்லைங்களா, அதில் அந்த 11 இல்லை 21 அந்த எண்ணிக்கை தான் சொன்னேன். ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த கற்பூரம் இருக்கு இல்லையா, கற்பூரத்தில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எரிச்சிடுங்க. அந்த கற்பூரத்தோடு சேர்ந்து இதுவும் எரியும். இது கிராம்பு. அப்போது வரவேண்டிய பணம் வசூலாகிவிடும். நீங்கள் மகாலட்சுமி கிட்ட கேளுங்க, அவங்களுடைய மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி என்னுடைய பிரச்சனை தீரணும், நான் கொடுத்த பணம் எப்படியாவது எனக்கு திரும்பி வந்துடணும் அப்படின்னு மனசார வேண்டுனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை உடனே தீரும். இது ஐதீகம். இந்த கிராம்புக்கு அவ்வளோ பெரிய மகா மகா சக்தி இருக்குது. வெற்றிக்கான பயணத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கும் போது அந்த விஷயம் நமக்கு வெற்றியாக முடியல அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வெளியில் செல்லும் போதும் 2 கிராம்பு வாயில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இருக்கும். கிராம்பு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்மெல் செம்மையாக இருக்கும். ஒன்றாகாது, போட்டுக்கோங்க. நம்ம சாப்பாட்டிலலாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதே தான். நீங்கள் 2 கிராம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வெளியில் போங்க. நீங்கள் எதுக்காக போகிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக வெற்றி அமையுங்க. அதனால் நீங்கள் அந்த முக்கியமான நல்ல விஷயம் போகும்போது வாசலை விட்டு தாண்டும் போது 2 கிராம்பை எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. இது ஒன்று. அப்புறம் பார்க்க போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ வெற்றிக்காக போகிற இடம் போகிறீங்க இல்லையா, ஏதோ ஒரு விஷயத்துக்கு இன்டர்வியூக்கு போகிறீங்க. அப்போ வேண்டிகிட்டே போகிறீங்க, கடவுளே என் நல்லபடியாக இன்டர்வியூ கிடச்சிடணும், ஓகே ஆகிடணும் இன்டர்வியூவில் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்க. வேண்டிட்டு போகிறீங்க. வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்க. இன்டர்வியூவில் ஓகே ஆயிடுச்சு. அப்போது என்ன பண்ணுங்கள், அங்கே இன்டர்வியூவில் எங்கன்னா அந்த ஓரமாக எங்கன்னா ஒரு ஓரமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் தெரியாமல், அதான் யாருன்னா பார்த்தா திட்டுவாங்க இல்லையா, ஒரு ஓரமாக ரெண்டே ரெண்டு கிராம்பு இல்லை ஒரு 3 4 அந்த மாதிரி வச்சு லைட்டாக எரித்து விட்டுடுங்க. அதாவது வெற்றிக்கான இடத்துல வச்சு நீங்கள் அந்த கிராம்புகளை எரித்தா, யார் நினச்சி இஷ்ட தெய்வத்தை வணங்கி எரிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த போஸ்டிங் டெஃபினட்டாக உங்களுக்கு தான். அந்த மாதிரி அதே இன்டர்வியூன்னு இல்லை, அந்த மாதிரி நீங்கள் இப்போ திருமணம் அந்த இடம் நமக்கு நல்லபடியாக முடியணும் அப்படின்னீங்கன்னா அந்த பக்கமாக அந்த புள்ள வீட்டுக்காக போகிற வழியில் எங்கன்னா ஓரமாக அந்த இடத்துல இது பண்ணி விட்டிங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிடும். அந்த மாதிரிங்க ஒரு நல்ல விஷயம் அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் போகிற இடத்துல எங்கேயாவது ஒரு மூலையை பார்த்து ஒரு 4 கிராம்பு யார்கிட்டையும் சொல்லாதீங்க, யார்கிட்டையும் தெரியாமல் அப்படி எரிச்சு விட்ருங்க. அது எரிஞ்சிடும் கொஞ்ச நேரத்தில், ஒரு 2 செகண்டில் அப்படியே எரிஞ்சு விட்டுடும். அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் அனுமனுக்கு 21 செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யணுங்க. அவருக்கு ஒன்றும் இல்லைங்க, தீபம் போடணும். மல்லிகை எண்ணெய் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. மல்லிகை எண்ணெயால் நீங்கள் அனுமனுக்கு தீபம் போடணும் 21 செவ்வாய்க்கிழமை. அப்போ அனுமன் சாலிசா படிக்கணும். பண்ணிவிட்டு அந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கிராம்பை நீங்கள் எரிச்சிடணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து வாங்க, பலன் இன்னும் டபுள் மடங்கு வரும். கிராம்பை விளக்கில் எரிப்பதால் அதிலிருந்து வரும் மனம் இருக்குது பார்த்தீங்களா, தெய்வீகத்தன்மை பெறும். கிராம்பிற்கு வசிய சக்தி அதிகம். அதனால் நம்முடைய வேண்டுதலை பலிக்க செய்யும். மருத்துவத்திலும் கிராம்பு அதிகமாக நன்மை கொடுக்குதுங்க. கிராம்பு பணத்தை ஈர்ப்பதில் முதலிடம் வகிக்கிறது. இப்போது ஒரு சில கிராம்பு பணம் வைக்கும் இடத்தில் வைத்திருங்க, அந்த இடத்துல பணம் செழிக்கும். இது ஐதீகம்ங்க. கிராம்பை எப்போவுமே மணி பர்ஸில், லாக்கரில், பணம் வைக்கிற இடத்துலலாம் வச்சிங்கன்னா பணம் தடையில்லாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
இந்த மாதிரி நம்பிக்கையாக அந்த அந்த கிராம்பை நீங்கள் பரிகாரமாக இல்லாமல் வீட்டில் ஒரு எளிமையான அங்கங்கே ஒரு டிப்ஸ் மாதிரி கூட வச்சுக்கோங்க. அங்கங்கே எங்கன்னா தூக்கி ஓரமாக வச்சுடுங்க. இந்த மாதிரி பர்ஸ் வைக்கிற பர்ஸில் அந்த மாதிரி இங்கே எங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம தீபம் காட்டுவோம் இல்லையா, சாமிக்கு பூஜை பண்ணும்போது நம்ம கற்பூர ஆரத்தி காட்டுவோம் இல்லையா, அதில் கூட நீங்கள் இந்த கிராம்பை போட்டு காமிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கற்பூரம், பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு போட்டு நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிக்கும் போது தெய்வத்துக்கு கம கம கமன்னு இருக்குங்க அந்த வாசனை. பச்சை கற்பூரமும் பணத்தை ஈர்க்கும், கிராம்பும் பணத்தை ஈர்க்கும். அப்படின்னா நீங்கள் அதை போட்டு காமிக்கும் போது தெய்வத்துக்கு எப்படி இருக்கும்? அங்கே தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். நமக்கு தேவையான பணம் எக்கச்சக்கமாக கொட்டும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சுபீட்சம்தான்.